ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று ஈவெண்ட்லேயே ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது பிரவீன் மெனட் சார் சொன்ன இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான். நேற்று மிக்ஸ்டு ஃபீலிங்கில் இருந்தனால இந்த அப்டேட் நான் கொடுக்கல. ஏன்னா அவர் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சுல்ல. மனசுனா எல்லாமே இருக்க தானே தெரியும், ஆசை தானே. சரி, இந்த இடத்துல சந்தோஷமாகவே இன்றைக்கி இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்ட்டு. எஸ், இந்த இடத்துல பிரவீன் மெனட் சார் வந்து விக்கா வச்சு ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒரு விஷயம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது விஜய் காவேரியை வச்சு பண்ணுவேன். விக்காவோட ஃபேன்ஸோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும், உதவி, இதே அன்பு, இந்த சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மலேசியா தான் இங்கே சென்டர் பாயிண்ட்டு, அதாவது நிறைய இன்டர்நேஷ்னல் டூர் அது மாதிரிலாம் சொல்கிறாரு. அதுதான் எனக்கு புரியலை. மலேசியாவை மையப்படுத்தி ஒரு விஷயம் சொல்கிறாரு. சரி, இது என்னவா இருக்கும் அப்படின்னு கீப் கெஸ்ஸிங் அப்படிங்கிற ஒரு இதோட முடிச்சிருக்காரு. ஏன் நம்ம பெரிய விஷயமாவே யோசிக்கலாமே. மூவியாக இருக்கலாம், ஷார்ட் ஃபிலிமாக இருக்கலாம், வெப் சீரிஸாக இருக்கலாம், இல்லை சாங்ஸாக கூட இருக்கலாம், இல்லைன்னா நம்ம இதை லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் சுவாமியையும் லக்ஷ்மி பிரியாவும் வச்சு தான் அவர் பண்ணுறாரு. நீங்கள் அவங்கள வச்சு செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது பிரவீன் பென்னட் சாருக்கே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா அவங்க ட்ரெண்டிங் மட்டும் இல்லை, அவங்க அன்பால் அப்படியே நிறைஞ்சு வச்சுருக்காங்க நிறைய பேர்த்தோட மனசை, இல்லையா? ஸோ ஒரு ராணியாக ஒரு ராஜாவாக மகுடம் சூடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அந்த அன்பு கடல் கடந்து நேற்று நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ பிரவீன் பென்னட் சாருடைய அந்த ஆசை அப்படிங்கிறது, அவருடைய அந்த ட்ரீமான விஷயம் வந்து பெரிய சக்ஸஸ் அடைய ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நானுமே கேள்விப்பட்டேன், சுவாமி வந்து அடுத்தடுத்து நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாரு அப்படின்ட்டு. அவரோட ஐடி ப்ராப்ளம் ஆகும்போது நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் கண்டிப்பாக அவர் நம்மளை என்ன மகிழ்விக்க நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. உங்களுடைய ஒரு கேள்வி இந்த இடத்துல, அவர் தான் 2 ப்ராஜெக்ட் பண்ணுறாரே அப்படின்ட்டு. இல்லைங்க, ஒரு சீரியல் நினச்சா 10 நாள்லேயே ஷூட்டிங் முடிச்சிருவாங்க, ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு அவங்க வேகமாக முடிக்கிற விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவருக்கு ஒரு 4 நாள் 2 நாள் அது மாதிரி டைம் இருக்கும், அதை பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்குவார். அதே மாதிரி ஒரு பேரலாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா சீரியல் டீம் ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க, ஓகேவா? இது புரிதலுக்காக உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.